ஜெய் ஸ்ரீராம். என் பெயர் கவிதா அறிவழகன். என் பதிவு எண் 719. ஸ்ரீ ராமபிரானின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி இன்றைய தலைப்பு தசரதர், ராமர், லட்சுமணன், பரதன் இவர்கள் நால்வரின் பாசம். அயோத்திமா நகரத்தை தசரதர் தாய்போல் மக்களுக்கு தன்னருள் புரிந்து அரசாண்டு வந்தார். பயிருக்கு தண்ணீர் துணை புரிவது போலவும் உயிருக்கு உடம்பு ஆதாரமாக இருப்பது போலவும் மக்களுக்கு இம்மன்னவர் அருள் புரிந்து வந்தார். இவருடைய ஆட்சி மாட்சியுடன் விளங்கியது. இவ்வளவு நிறையாட்சியுடன் இருந்தாலும் மக்கட்பேறு இல்லாமல் வாடினார். புத்திர காமேட்டி யாகம் செய்து நான்கு நன்மக்களை பெற்றார். நால்வரில் கரிய செம்மல ராமர். ராமர் மேல் அளவில்லாத பாசம் கொண்டிருந்தார். அந்த நாராயணனே தனக்கு மகனாக பிறந்திருப்பதால் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தார். அவரின் அழகை பார்த்து பார்த்து ரசித்து மகிழ்ந்தார். ஒரு நாள் விஸ்வாமித்திரர் அவர் அரசவைக்கு வந்து தன் வேள்வி காக்க ராமனை தன்னுடன் அனுப்பு என்று கேட்டவுடன் மயக்கம் அடைந்தார். ஏனென்றால் ராமனை விட்டு தான் பிரிந்ததே இல்லை, தான் எப்படி பிரிந்திருப்பேன் என்று கவலை கொண்டார். இனிமேல் ராமருக்கு தாய் தந்தை எல்லாமே தாங்கள்தான் என்று கண்ணீரோடு அனுப்பி வைத்தார். அவ்வளவு பாசம் ராமர் மேல். கைகேயி கேட்ட வரத்தால் ராமரை வனவாசம் அனுப்பிய பிரிவு தாங்காமல் உயிரை விட்டவர் தசரதர். இங்கு ராமருக்கும் லட்சுமணருக்கும் இருந்த பந்தம் நினைக்க நினைக்க பரவசம் அளிக்கின்றது. ராமரும் லட்சுமணரும் எப்படி இருந்தார்கள் என்றால், தறி நெசவு செய்யும் இடத்தில் ஊடும் பாவுமாக எப்படி அந்த நெசவு நடக்குமோ அப்படி பாசத்தில் பின்னி பிணைந்து இருந்தார்களாம். பரதனும் சத்ருக்கனும் ஒன்றாக இருந்தார்களாம். ராமனும் லட்சுமணனும் ஒன்றாகத்தான் இருந்தார்களாம். அதனால்தான் ராமனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மகுடம் ஒரே நாளில் தட்டி பறிக்கப்படும்போது கூட ராமனுக்கு அதில் எந்தவித வருத்தமும் இல்லை, கோபமும் இல்லை, விஷணமும் இல்லை. எப்போதும் போல முகம் மலர்ந்த செந்தாமரை போலத்தான் இருந்தது. கோவப்பட்டது லட்சுமணன் தான். அவனின் கோபத்தைக் கண்டு அயோத்தியை கலங்கியது. இதற்கு காரணமான என் தந்தையையும் சிற்றனையும் நான் சும்மா விடமாட்டேன் என்று ஆவேசம் கொள்கிறார். இப்பொழுது கூட ராமனைத்தான் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள், அவனை அல்ல. ஆனால் லட்சுமணனோ நீர் இல்லாவிட்டால் பூவும் அல்ல மீனும் அல்ல, அதே போல் நீ இல்லாவிட்டால் நானும் இருக்க முடியாது, சீதையும் இருக்க முடியாது என்கிறார். நீர் இல்லாவிட்டால் அந்த செடியாவது கொஞ்ச நாள் இருக்கும், ஆனால் அந்த மீனோ உடனே துடிதுடித்து இறந்துவிடும். அதுபோலத்தான் நடந்தது. சீதையாவது ராமனை பிரிந்து கொஞ்ச காலம் இருந்தாள். ஆனால் லட்சுமணனோ கடைசி வரை கூடவே இருந்தார். வனவாசம் போகிறார்கள். அங்கும் கூட அந்த 14 ஆண்டுகள் லட்சுமணன் தூங்காமல் ராமனையும் சீதையும் காவல் காத்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட பாசம் ராமர் லட்சுமணன் உடையது. ராமன் வனவாசம் சென்ற பிரிவு தாங்காமல் தசரதர் இறந்துவிட பரதனை அழைக்கின்றார்கள். செய்தி அறிந்து பரதன் ராமரை நினைத்து கலங்கி கதறி மனமுடைந்து போகிறார். அன்னையின் மீது சீற்றம் கொள்கிறார்.
தசரதனின் ஈம கடன்களை செய்ய ஆட்சி ஏற்க வைக்க ராமரை அழைத்து வருகிறேன். அன்றேல் நானும் மரவுரி தரித்து தவசியாதல் உறுதி. இருவரோடு நால்வராக தவசியாவோம் என்று கூறி செல்கிறார். ராமர் மேல் அவ்வளவு அன்பு பாசம். பரதன் ராமனை காணச் செல்கிறார். ராமன் தங்கியிருந்த புல்தரைகளும் சோலைகளும் பரதனுக்கு புண்ணிய சேத்திரமாயின. கல்லும் முள்ளும் கலந்த புல்தரைகளையும் காணும் போதெல்லாம் அவர் கண்கள் குளமாயின. அங்கிருந்து ராமன் காலால் நடந்து சென்றார் என்ற காரணத்தால் தேர்களும் குதிரைகளும் பின்தொடர்ந்தாலும் தானும் காலால் நடந்து சென்றான். இறந்த தந்தையை எதிர்கொண்டது போல பரதன் ராமனை எதிர்கொண்டான். அறத்தை நினைத்தாய் இல்லை, அருளையும் நீத்தாய், முறைமையை துறந்தாய் என்று கூறி ராம அடிகளில் விழுந்து அழுதான். அறத்தை தழுவியது போல் ராமன் பரதனை தழுவினான். அவன் புனைந்த வேடத்தை பன்முறை நோக்கினார். தந்தை வலியனோ என்றார். விண்ணிடை அடைந்தனன் என்ற சொல் புண்ணிடை நுழைந்த போல் செவி புகு முன்னர் கண்ணும் மனமும் சுழல மண்ணிடை விழுந்தார் ராமர். இடியேறு உண்ட நாகம் போல் உணர்வு நீங்கினார். பின்னர் நாட்டை ஆள பரதன் அழைக்க தந்தையின் கட்டளை பாரினீர் இனி ஆள்க என்றார். பரதன் ராமன் மேல் உள்ள அன்பால் நாட்டை ஆள்வோர் ஆளட்டும், நான் காட்டை மேவுதல் உறுதி என்கிறார். மறுபடியும் ராமன் என் ஆணையால் பாரினை ஆள்க என்கிறார். இதற்கு மேல் பேச முடியாமல் நின் திருவடிகளை ஈக என்று வாங்கி அதனை தன் தலையில் தாங்கிய நந்தியம்பதியில் சிம்மாசனத்தில் வைத்து ஆட்சி செய்கிறார். இங்கு ராமர் பரதனின் பாசம் சிலிர்க்கின்றது. அனைத்தும் முடிந்து ராமன் அயோத்தி திரும்பி 1000 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார். அவரின் அவதார கதை நிறைவடையும் நேரம் வருகிறது. அவர் வானுலகம் வைகுந்தத்திற்கு திரும்பும் நேரம் வந்துவிட்டது. இச்செய்தியை யார் ராமனிடம் சொல்வது? காலதேவனே முனிவர் போல் வந்து லட்சுமணிடம் உன் அண்ணனிடம் ஒரு போதனை சொல்ல வேண்டும். ஆனால் யாரும் குறுக்கிடக்கூடாது. குறுக்கிட்டால் அவர் வாளால் கொலை செய்யப்படுவார் என்று உள்ளே போய் ராமரிடம் பேச முற்படும் போது துர்வாசகர் வர ராமனை பார்க்க வேண்டும் என்று கூற லட்சுமணன் உள்ளே போய் செய்தி சொல்ல உடனே குறுக்கிட்டதால் காலதேவனின் கடும் கோபமடைந்து தண்டனை கொடுப்பேன் என்றார். ராமர் எவ்வளவோ கெஞ்சியும் சத்திரிய குலத்திலிருந்து லட்சுமணனை பிரிந்து சென்று விட வேண்டும் என்று சொல்கிறார். இப்பிரிவு தாங்காது லட்சுமணன் சரயு நதியில் மூழ்கியதால் அந்த செய்தி கேட்டு ராமனும் அவரின் பிரிவு தாங்காது சரயு நதியில் மூழ்கி உயிரை விட்டு வைகுந்தம் போகிறார் நாராயணன். அவரவர்களுக்கென வாழ்வும் பொறுப்பும் வந்த பிறகும் ஒருவரை ஒருவர் விட்டு ஒரு நிமிடம் கூட பிரியாத இந்த பாசமே எடுத்துக்காட்டாகும். நன்றி.